அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன், வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா சய்யிதினா முஹம்மதின் வ ஆலிஹி வஸஹ்பிஹி அஜ்மஈன். قال الله تعالى في القرآن العظيم: أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم. قول معروف ومغفرة خير من صدقة يتبعها أذى والله غني حليم. صدق الله العلي العظيم. சர்வ புகழும் புகழ்ச்சியும் இவ்வுலகை படைத்து பரிபாலித்துக் கொண்டிருக்கக்கூடிய எல்லாம் வல்ல அல்லாஹ்விற்கே. வல்ல ரஹ்மான் அல்லாஹு தஆலா ஒரு மனிதர் பிற மனிதரிடத்திலே சொல்லக்கூடிய வார்த்தைகள் எவ்வாறு அமையப்பெற வேண்டும், எந்த ஒரு மனிதரையும் எந்த நிலையிலும் கேவலப்படுத்தி விடாமல், உணர்வுகளை காயப்படுத்தி விடாமல், அந்த மனிதருடைய உணர்வுகளையும் மதிக்கக்கூடிய நல்ல ஒரு சிறந்த அடியாராக விளங்க வேண்டும் என்கின்ற அடிப்படையில் அல்லாஹு தாலா இவ்வாறு குறிப்பிட்டு காட்டுவான். கவுலும் மஅரூஃபும் வ மக்ஃபிரத்துன் கைரும் மின் சதகத்தின் யத்பஉஹா அதா. கனிவான இனிய சொற்களும் மன்னித்தலும் தர்மம் செய்த பின் தொடர்ந்து தொல்லை கொடுப்பதை விட மேலானவையாகும் என்று வல்ல ரஹ்மான் அல்லாஹு தாலா குறிப்பிட்டு, வல்லாஹு கனியுன் ஹலீம் என்றாலும் அல்லாஹ் எவரிடத்திலும் எவ்வித தேவையும் இல்லாதவன், மிக்க பொறுமையாளன் என்பதாக மேற்கூறப்பட்ட திருமறை வசனத்தின் மூலமாக ஒரு மனிதனுடைய சொல் கனிவான இனிய சொற்களாகவும் மன்னித்தலும் இருக்க வேண்டும் அப்படிங்கிறத வல்ல ரஹ்மான் அல்லாஹு தாலா குறிப்பிட்டு, தர்மம் செய்த பின் தொடர்ந்து தொல்லை கொடுப்பதை விட அது மேலானவையாகும் அப்படிங்கிறத கனிவான சொல்லை சொல்லக்கூடிய விஷயத்தில் அல்லாஹு தாலா குறிப்பிட்டு காட்டுகிறான். பொதுவாக இஸ்லாத்தினுடைய சிறந்த பண்புகள் என்னவென்றால், சீர்திருத்தம் செய்வதுதான் இஸ்லாத்தினுடைய நோக்கம் என்ற பொழுதிலும் கூட, அவ்வாறு சீர்திருத்தம் செய்யும் போது மற்றவர்களின் உணர்வுகளையும் கவனத்தில் எடுத்துக்கொள்ள இஸ்லாம் இவ்வாறு குறிப்பிட்டு காட்டுகின்றது. ஒரு அழைப்பாளர் அவசியம் கடைபிடிக்க வேண்டிய பண்புகளில் மிக முக்கியமானது மிருதுவான வார்த்தைகளும் நளினமான அணுகுமுறையும் என்பதை நமக்கு மேற்கூறப்பட்ட திருமறை வசனத்தின் மூலமாக நாம் அறிய முடிகின்றது. அந்த வகையில் ஒரு குற்றவாளியை கூட சபையில் கேவலப்படுத்தாத நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் பண்புகள் பற்றிய சில தகவலை நாம் பார்ப்போம். இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு தஆலா அன்ஹுமா அறிவிக்கக்கூடிய ஒரு ஹதீஸ் புகாரி ஷரீஃபில் பதிவாக்கப்பட்டிருக்கின்றது. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க ஒரு நாள் எங்களிடம் விண்ணுலக பயணத்தின் சில நிகழ்வுகளை என்ன செஞ்சாங்க, சொன்னாங்க. அந்த விண்ணுலக பயணத்தின் போது பல சமுதாயத்தவர்கள் எனக்கு எடுத்து காட்டப்பட்டாங்க. அப்போது 10 பேர்களுக்கு உட்பட்ட ஒரு சிறு கூட்டம் மட்டுமே தம்முடன் இருந்த இறை தூதர் அவர்களையும், அதே போன்று தம்முடன் ஒருவர் இருவர் மட்டுமே இருந்த இறை தூதரும், தம்முடன் ஒருவருமே இல்லாத இறை தூதரும் என்ன செஞ்சாங்க, கடந்து செல்ல தொடங்கினார்கள். அடிவானத்தை அடைந்திருந்த ஒரு பெரும் கூட்டத்தை கண்டேன். நான் பார்த்தேன். அது என் சமுதாயமாக இருக்குமோ என நான் எதிர்பார்த்தேன். அப்போது அங்கே சொல்லப்பட்டது, இது இறை தூதர் மூசாவும் அவர்களின் சமுதாயமும் என்று எனக்கு சொல்லப்பட்டுச்சு. பிறகு என்னிடம் அடிவானத்தை பாருங்க என்பதாக சொல்லப்பட்டுச்சு. அப்போது அடிவானத்தை அடைந்திருந்த ஒரு பெரும் மக்கள் திரளை நான் பார்த்தேன். மீண்டும் என்னிடம் அடிவானத்தின் பக்கம் மற்றொரு புறத்தை பாருங்கள் என்பதாக சொல்லப்பட்டுச்சு. அப்போது நான் அடிவானத்தை அடைந்திருந்த ஒரு ஏராளமான மக்கள் திரளை நான் என்ன செஞ்சேன், பார்த்தேன். அப்போதுதான் இது உங்கள் சமுதாயம், விசாரணையின்றி சொர்க்கம் செல்லும் 70,000 பேரும் இவர்களில் அடங்குவார்கள் என்பதாக சொல்லப்பட்டுச்சு. விசாரணையின்றி சொர்க்கம் செல்லக்கூடிய 70,000 பேர்களும் இந்த கூட்டத்தில் இருக்கிறாங்க என்பதாக சொல்லப்பட்டுச்சு. விசாரணையின்றி சொர்க்கம் செல்லும் அந்த 70,000 பேர் யார் என்பதை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் விளக்கி கூறாத நிலைமையில் தங்களின் வீட்டுக்குள் நுழைந்து விட்டார்கள். பின்பு அந்த நபித்தோழர்கள் தங்களுக்கிடையே என்ன செஞ்சிட்டாங்க, விவாதித்து கொண்டாங்க. சிலர் அந்த 70,000 பேர் நபித்தோழர்கள் தான் என்பதாக சொன்னாங்க. இன்னும் மற்றும் சிலரும் என்ன செஞ்சாங்க, இவ்வாறு சொன்னாங்க, நாமோ இறைவனுக்கு இணை கற்பிக்கும் கொள்கையில் நம் குடும்பங்கள் இருந்த நிலைமையில நாம பிறந்தோம். ஆயினும் பின்னர் தான் நாம் என்ன செஞ்சோம், அல்லாஹ்வின் மீதும் அவனுடைய தூதர் மீதும் நாம் நம்ம நம்பிக்கை கொண்டோம். எனவே இஸ்லாத்தில் பிறந்த நம்முடைய பிள்ளைகளே அந்த 70,000 பேர் ஆவார்கள் என்பதாக அந்த சஹாபாக்களுக்கு மத்தியில் என்ன செஞ்சாங்க, விவாதித்து கொண்டாங்க.
எனவே இஸ்லாத்தில் பிறந்த நம்முடைய பிள்ளைகளே அந்த 70,000 பேர் என்பதாக சொன்னாங்க. இந்த செய்தி நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு எட்டியது. அப்போதுதான் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொன்னாங்க, விசாரணையின்றி சொர்க்கம் செல்ல உள்ள அவர்கள் யார் என்றால் அவர்கள் என்ன செய்ய மாட்டாங்க, பறவை சகுனம் பார்க்க மாட்டாங்க. அவங்க பறவை சகுனம் பார்க்க மாட்டாங்க, நோய்க்காக சூடு போட்டு கொள்ள மாட்டார்கள், மந்திரிக்க மாட்டார்கள், தம் இறைவனையே சார்ந்திருப்பார்கள் என்பதாக அண்ணலம் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க குறிப்பிட்டு காட்டுறாங்க. அதுதான் உண்மையும் கூட. அதாவது சிலவங்க என்ன செய்யறது, பறவை சகுனம் பார்க்கறது. அந்த பறவை எங்க செல்லுகிறதோ அங்க தன்னுடைய தொழிலின் பக்கம் என்ன செய்வாங்க, போவாங்க. அதே போன்று ஒரு காலத்தில் என்ன செய்வாங்க, ஒரு நோய் ஏற்பட்டுச்சுன்னா அதுக்காண்டி சூடு போடுவாங்க. சூடு போட்டால் அந்த நோயெல்லாம் போயிடும் அப்படிங்கிற ஒரு நம்பிக்கை. அதே போன்று மந்திரிக்கக்கூடிய ஒரு நிலைமைகள். இப்படி இதை காரியங்கள்லாம் செய்ய மாட்டாங்க. அப்படிப்பட்ட மனிதர்கள் தான் அந்த 70,000 பேர்களில் உள்ளவங்க என்பதாக அண்ணலம் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னதற்கு பின்பு அப்போது உகாஷா இப்னு மிஹ்சன் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் எழுந்து, அவர்களில் நானும் ஒருவனா யா ரசூலல்லாஹ் என்று கேட்டாங்க. அந்த 70,000 பேர்ல நானும் ஒருவனா என்பதாக கேட்டாங்க. அதற்கு அண்ணலம் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஆம் என்று பதிலளித்தார்கள். அதற்கு பிறகு இன்னொரு மனிதர் எழுந்து நின்று என்ன செஞ்சாங்க, அவர்களில் நானும் ஒருவனா என்று கேட்டார். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் உடனே சொன்னாங்க, இவ்விஷயத்தில் உகாஷா உங்களை முந்திக் கொண்டு விட்டார் என்பதாக அண்ணலம் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்ன இந்த ஹதீஸ் புகாரி ஷெரீஃபில் பதிவாக்கப்பட்டிருக்கின்றது. இந்த ஹதீஸை விவரிக்கும் அல்லாமா காலி ஐயால் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் சொல்றாங்க இவ்வாறு, இரண்டாவதாக எழுந்து நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடம் எனக்கும் துஆ செய்யுங்க என்று கேட்டுக்கொண்டவர் ஒரு முனாஃபிக், ஒரு நயவஞ்சகர் என்று கூறுகிறார்கள். அவரின் நயவஞ்சக தன்மையை பகிரங்கப்படுத்தி சபையில் அவரை இழிவுபடுத்தாமல், அவரின் உணர்வுகளை காயப்படுத்தாமல் உங்களை உக்காஷா முந்திவிட்டார் என்று பக்குவமாக பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் குறிப்பிட்டு அந்த நயவஞ்சகத்தனத்தை அந்த மனிதரிடத்திலிருந்து வெளிப்படுத்தி விடாமல், இவர் ஒரு நயவஞ்சகர், இவர் ஒரு முனாஃபிக் என்பதாக அந்த சபைக்கு மத்தியில சொல்லாம என்ன செஞ்சாங்க, பக்குவமான கனிவான வார்த்தைகளை கொண்டு என்ன செஞ்சாங்க, அந்த சபையில நளினமா அண்ணலம் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நடந்து கொண்டார்கள் என்பதாக இந்த ஹதீஸை விவரிக்கக்கூடிய அல்லாமா காலி இயால் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் இந்த ஹதீஸுக்கு விளக்கம் தருகின்றார்கள். அன்பானவர்களே, ஆக இதை கொண்டு நோக்கம் என்ன, ஒரு மனிதர் குற்றவாளியாக இருந்தாலும் கூட அந்த குற்றவாளியை சபையில் வைத்து என்ன செய்யக்கூடாது, கேவலப்படுத்தக்கூடாது. தனிமையிலே அவர்களுக்கு சில உபதேசங்களை சொல்லி அவரை திருத்த வேண்டும் என்பதைத்தான் நமக்கு மார்க்கம் கற்றுத்தரக்கூடிய ஒரு சிறந்த பாடமாக. அப்படிப்பட்ட மனிதர்களுடைய உணர்வுகளையும் காயப்படுத்தி விடாமல் சமுதாயத்தில் சிறந்த மனிதராக திகழ வேண்டும் என்பதைத்தான் இந்த வரலாற்று குறிப்பும் இறைமறை வசனமும் நமக்கு ஒரு சிறந்த ஒரு பாடத்தை தரக்கூடியதாக இருக்கின்றது. எல்லாமல்ல அல்லாஹ் அத்தகைய நற்பாக்கியவான்களாக நம் அனைவரையும் ஆக்கி, வாழும் காலங்களில் நம்முடைய வார்த்தைகளை கொண்டு நளினமாக ஆக்கி, பிற மனிதர்களை நாம சபையில் வைத்து கேவலப்படுத்தி விடாமல் அவர்களுக்கு நளினமான வார்த்தைகளை கூட கூறக்கூடிய நல்ல தன்மைகளை அல்லாஹ் நம் அனைவருக்கும் வழங்கிடுவானாக. ஆமீன். வாஹிர் தாவாஹும் அனில் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.